ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஐஞ்சிறுங்காப்பியங்கள் பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவுக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐஞ்சிறுங்காப்பியங்கள். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதி பொருளை உணர்த்தும் வகையில் வருவது பெருங்காப்பியங்கள். இவற்றுள் ஒன்றோ சிலவோ குறைந்து வருவது சிறு காப்பியமாகும் என்று தண்டி அலங்கார இலக்கண நூல் வகுத்து கூறுகிறது. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அப்படிங்கிறது நீலகேசி, சூளாமணி, யசோதர காவியம், உதயணகுமார காவியம், நாககுமார காவியம். இதில் சூளாமணி எழுதினது தோலாமொழி தேவர், யசோதர காவியம் எழுதினது வெண்ணாவலூர் உடையார். மற்ற நூல்களுக்கான ஆசிரியர் பெயர் வந்து தெரியவில்லை. ஃபஸ்ட்டு வந்து நீலகேசி. நீலகேசி வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பாடல்கள் வந்து மொத்தம் எண்ணிக்கை 894 பாடல்கள், 10 சருக்கங்கள் இருக்குது. பாவகை வந்து விருத்தப்பாவை சேர்ந்தது. சமண சமய நூல். பெயர் காரணம் வந்து நீலம் அப்படிங்கிறது கருமை, கேசம் அப்படிங்கிறது கூந்தல், கரிய கூந்தலை உடையவள் அப்படின்றதுனால இதனுடைய நீலகேசி அப்படின்னு பெயர் வந்துச்சு. இதனுடைய வேறு பெயர்கள் வந்து நீலகேசி தெருட்டு, நீலகேசி திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. காப்பிய தலைவி வந்து நீலி. அருக சமய பெண் துறவி அப்படிங்கிறது நீலகேசி. அருகதேவனின் திருப்பெயர்களின் எண்ணிக்கை வந்து 1008. மொத்தம் வந்து 1008. குண்டலகேசி என்ற நூலுக்கு எதிராக பாடப்பட்ட நூல் தான் நீலகேசி. காமலேக என்னும் இளவரசி உருவில் வந்தவள் பழையனூர் நீலி என்னும் பேய். நீலி பேய் உருவத்தை நீக்கியது முனிச்சந்திர முனிவர். நெக்ஸ்ட் வந்து சூளாமணி. சூளாமணி எழுதினது தோலாமொழி தேவர் என்ற வருத்தமான தேவன். பாடல்கள் வந்து 2330 பாடல்கள் இருக்கு. 12 சருக்கங்கள் உள்ளன. பாவகை வந்து விருத்தப்பா வகையை சேர்ந்தது. சமண சமய நூல். பெயர் காரணம் அப்படிங்கிறது சூளாமணியை போல் மிக்க ஒளியினையும் சிறப்பினையும் உடையதால் சூளாமணி அப்படின்னு பெயர் காரணம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்நூலின் வந்து மூலக்கதை வந்து ஸ்ரீ புராணம் எனப்படும் ஆறுகத மகாபுராணத்தை தழுவியது. இது வேறு பெயர்கள் வந்து சூடாமணி. இந்நூலை பற்றிய செய்தி வந்து சரவண பெலகோலா கல்வெட்டில் காணப்படுகிறது. விருத்தப்பா கையாள்வதில் தோலாமொழி தேவர் திருத்தக்க தேவரையே மிஞ்சிவிட்டார் அப்படின்னு சொன்னது வந்து மூவா. நெக்ஸ்ட் வந்து சிந்தாமணியை விட செப்பமான நடையை உடையது சூளாமணி அப்படின்னு கி. வா. ஜெகநாதன் வந்து இந்த நூலை வந்து சிறப்பிச்சு கூறியிருக்காரு. சிந்தாமணியிலும் கூட இத்தகைய ஓட்டமும் இனிமையும் சுவையும் இல்லை அப்படின்னு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து இதை வந்து புகழ்ந்து பாடியிருக்காங்க. நெக்ஸ்ட் யசோதர காவியம். யசோதர காவியம் எழுதினது வந்து வெண்ணாவலூர் உடையார் வேல். பாடல்கள் மொத்த எண்ணிக்கை வந்து 320 பாடல்கள், 5 சருக்கங்கள் இருக்கு. விருத்தப்பா வகையை சேர்ந்தது. சமண சமய நூல். இதனுடைய மூல நூல் என்ன அப்படின்னு கேட்டால் குணபத்திரரின் உத்தர புராணம் அப்படிங்கிறது தான் யசோதர காவியத்துக்கான மூலநூல். இதில் வந்து 7 வகை நரகங்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னா, இருளில் இருளில் இருள், ரெண்டாவது வந்து இருள், 3 வந்து புகை, நான்காவது வந்து சேறு மணல், அப்புறம் ஆறாவது வந்து பரல், ஏழாவது வந்து மருள். 7 வகையான நரகங்களை பற்றி இந்த யசோதர காவியத்தில் வந்து விளக்கி கூறியிருப்பாங்க. உதய நாட்டு மன்னன் மாரிதத்தன் அபயரிஷி மற்றும் அபயமதி ஆகிய முனிவர்களை உயிர் பலி கொடுக்க முயற்சித்து உயிர் கொலையின் தீமையை உணர்ந்து விடுவிக்கிறான். எனவே இது வந்து உயிர்கொலை தீது என உணர்த்தும் நூல் என்ன அப்படின்னு கேட்டால் யசோதர காவியம். நூலின் சிறப்புகள் வந்து புட்பதந்தர் எழுதிய யசோதர சரிதம் என்னும் நூலை தழுவி யசோதர காவியம் இயற்றப்பட்டது. உயிர்கொலை தீது, சிற்றின்பத்தின் சிறுமை, பேரின்பத்தின் பெருமை, இசை காமத்தை தூண்டும் எனும் கருத்துக்கள் யசோதர காவியத்தில் வற்புறுத்தப்படுகின்றன. நெக்ஸ்ட் வந்து உதயகுமார காவியம். இது வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லைன்னு தான் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் கந்தியார் என்னும் சமணத்துறவி எழுதினது அப்படின்ற மாதிரி சில குறிப்புகள் வந்து சொல்லப்படுது. பாடல்கள் மொத்த எண்ணிக்கை வந்து 369 பாடல்கள், 6 காண்டங்கள். இந்த 6 காண்டங்கள் என்ன என்ன அப்படின்னா, உஞ்சை காண்டம், லாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம். இது பாவகை வந்து விருத்தப்பா வகையை சேர்ந்தது. சமண சமய நூல். இதன் மூலக்கதை எங்க அப்படின்னா பெருங்கதை. பெருங்கதை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் உதயகுமார காவியம். உதயணனுக்கு விச்சை வீரன், பலகலை வல்லவன் என்ற வேறு பெயரும் உண்டு. உதயணனுக்கு வாசவதத்தை, பதுமாவதி, மானனீகை, விரிசிகை என்னும் 4 மனைவிகள் வந்து இருக்காங்க. இந்த பெருங்கதையை பற்றி குறிப்பு பார்க்கலாம். ஆசிரியர் வந்து கொங்குவேல். இதில் பாடல்கள் வந்து 16,230 பாடல் வரிகள் இருக்கின்றன. இது ஆசிரியப்பா வகையைச் சேர்ந்தது. சமண சமய நூல். இதனுடைய வேறு பெயர்கள் வந்து கொங்குவேல் மாக்கதை, உதயணன் கதை. உதயணன் வரலாற்றை தமிழில் கூறிய முதல் நூல் சமண காப்பியம். இதற்கு கொங்குவேல் மாக்கதை என்ற பெயரும் உண்டு. குணாட்டியர் என்பவரால் பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட பிரகத்கதா என்னும் இலக்கியத்தை தழுவி உருவாக்கப்பட்டதே பெருங்கதை. கௌசாம்பி நாட்டு அரசனின் மகனான உதயணன் என்பவனின் கதையே பெருங்கதையாகும். இந்த பெருங்கதையை மூலக்கதையாக வச்சுதான் உதயகுமார காவியம் அப்படிங்கிறத எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நாககுமார காவியம். இது வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பாடல்கள் மொத்த எண்ணிக்கை வந்து 170 பாடல்கள், 5 சருக்கங்கள் உண்டு. பாவகை வந்து விருத்தப்பா வகையை சேர்ந்தது. சமண சமய நூல். பெயர் காரணம் வந்து நாககுமாரன் அல்லது பிரதாபந்தன் பற்றிய செய்திகளை கூறுவதால் இது வந்து நாககுமார காவியம் என அழைக்கப்பட்டது. நூலினுடைய வேறு பெயர்கள் வந்து நாகபஞ்சமி கதை அப்படின்னு சொல்லுவாங்க. நாகபஞ்சமி நோன்பின் சிறப்பை பற்றி கூறும் நூல். நூல் முழுமையும் மரணத்தையும் போகத்தையும் பற்றி கூறும் நூல் நாககுமார காவியம். இந்த வீடியோவில் ஐஞ்சிறுங்காப்பியங்கள் பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு ஐம்பெருங்காப்பியங்கள் பற்றி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.